லாஸ்டிங்காக செய்யும். தரம் இல்லாத ஸ்க்ரூவை பார்த்திங்க அப்படின்னா ஸ்க்ரூ சீக்கிரமாக துருப்பிடிச்சிரும். ஒன்று சீக்கிரமாக துருப்பிடிச்சிரும். சில ஸ்க்ரூ வந்து யூஸ் பண்ணும்போதே உடஞ்சிரும், மண்டை உடஞ்சி தனியாக போயிடும். சில ஸ்க்ரூ என்ன பண்ணுன்னா ஒரு மூணு வருஷம் யூஸ் ஆகும், அதுக்கப்புறம் துருப்பிடிச்சிரும். ஸோ அதை திரும்ப வந்து அந்த ஸ்க்ரூவை பயன்படுத்தவோ அந்த பொருளை கழட்டுறதுக்கோ வாய்ப்பு உண்டாகிறதில்ல. ஸோ இந்த வந்து இது பார்த்திங்கன்னா அந்த ஸ்க்ரூவுக்கே வந்து ஒரு கடமை. அந்த கடமையை வந்து அந்த ஸ்க்ரூவை வந்து நம்ம கடமையை கரெக்டாக செய்ய வைக்கிறதுக்கு நம்ம அந்த பொருளை வந்து கரெக்டான பொருளை நம்ம பயன்படுத்தணும். அந்த ஸ்க்ரூவை நல்ல ஸ்க்ரூவை நம்ம கடமையை செய்ய வைக்கிறதுக்கு கரெக்டான ஸ்க்ரூவை நம்ம அந்த பொருளோட இணைப்புக்கோ அந்த பொருளை வந்து உற்பத்தி முழு பொருள் ஆகிறதுக்கோ நம்ம ஒரு ஸ்க்ரூவை பயன்படுத்துகிறோம்னா அந்த ஸ்க்ரூ தரமான பொருளை வந்து யூஸ் பண்ணணும். ஸோ இதுதான் வந்து கடமையை செய்ய த தரமான பொருளை தேர்ந்தெடு அப்படின்னு ஹெட்டிங் நம்ம கொடுத்துருக்கோம். அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு விஷயமும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஒரு பொருள் வந்து நம்ம செய்கிறதுக்கு முன்னாடி நல்ல தரமான பொருளை நல்ல தரமான பொருளை செலக்ட் பண்ணி நல்ல இடுபொருட்களை வந்து நம்ம தேடி அதை நல்லா குவாலிஃபைடான நல்ல மெட்டீரியலாக நம்ம.